அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு. இந்த பதிவு என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். நம்ம சிவசூத்ரால நம்ம நிறைய வீடியோஸ் வந்து போட்டிருக்கோம். ஆன்மீகம் சம்பந்தமாக மட்டும் இல்லாமல் பொதுவாகவும் நல்ல விஷயங்களை, நல்ல கருத்துக்களை வந்து நம்ம சிவசூத்ரால போட்டுக்கிட்டு வரோம். இதை எங்கள் குரு எங்களுக்கு சொல்லி கொடுத்த ஆன்மீகமும் அவருடைய நிறைய சொற்பொழிவுகளை கேட்டு அந்த விஷயங்களையும் எடுத்து எங்களோட அனுபவங்களையும் சேர்த்து உங்களுக்கு வந்து இந்த பதிவை வந்து நாங்கள் கொடுக்குறோம். ஸோ இதை கேளுங்க, முழு வீடியோவையும் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். உங்கள் நண்பர்களுக்கு அனுப்புங்க, உங்கள் உறவினர்களுக்கு அனுப்புங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி வந்து உங்களுடைய ஃபீட்பேக்ஸ், அது அதே மாதிரி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு எதை பற்றியாவது தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வம் இருந்தாலோ கமெண்ட்ஸில் போடுங்க. கண்டிப்பாக நாங்கள் உங்கள் எல்லா கமெண்ட்ஸ்க்கும் ரிப்ளை பண்ணிக்கிட்டு இருக்கோம். உங்கள் கேள்விகளுக்கு இதே மாதிரி ஒரு பதிவு எடுத்து நாங்கள் வந்து உங்களுக்கு சேர்க்குறோம். இதுக்கு முன்னாடி நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க, அதோட விளக்கங்களையும் நிறைய வீடியோவில் போட்டுருக்கோம். ஸோ இதுக்கு முன்னாடி இருக்கிற வீடியோலாம் பார்க்கலைன்னா போயிட்டு எல்லா வீடியோவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல புரிதல் வரும். இன்னைக்கு நம்ம வந்து என்ன பதிவு பார்க்க போறோம்னா, நம்ம இந்த உலக வாழ்க்கையில பல பிரச்சனைகள் வந்துக்கிட்டு இருக்கு, பல பிரச்சனைகளை சமாளிச்சுக்கிட்டு இருக்கோம். அதுலேயும் தட்டு தடுமாறி எப்படியோ வந்து நம்மளுடைய வாழ்க்கை தரத்தை ஏற்றணுமோ இல்லை நம்மளுடைய விஷ் லிஸ்ட்னு சொல்லுவோம் இல்லையா, ஸோ அதை வந்து அடையணுன்றதுக்காக வந்து தட்டு தடுமாறி த பல துன்பங்களை ஃபேஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், பல கஷ்டங்களை ஃபேஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். இன்னமும் நம்ம அதில் வந்து பயணிச்சுக்கிட்டே இருக்கோம். ஸோ இதில் வந்து ஒரு விஷயம் என்ன புரியுதுன்னா, நம்ம எல்லாருமே நம் இந்த வாழ்க்கையில வந்து ஏதோ ஒரு இலக்கை நோக்கி ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அதுவும் சாதாரணமாக ஓடல, வேகமாக ஓடிக்கொண்டே இருக்கிறோம். ஸோ அது வந்து உண்மை. இப்போ ஒருத்தர்கிட்ட நான் வந்து பேசிக்கிட்டு இருந்தேன். அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் என்ன கேட்டாருன்னா, எல்லாருமே இந்த உலகத்துல வந்து பிஸியா இருக்காங்க, வேக வேகமா போறாங்க, வாழ்க்கைய வந்து நோக்கி ஏதோ ஒன்று நோக்கி வேகமா போறாங்க, அது மட்டும் தெரியுது. சிலருக்கு பணம் இருக்கு, சிலருக்கு புகழ் இருக்கு, சிலருக்கு வந்துட்டு அத்தியாவசிய தேவைகள்னு இருக்கு, அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை நோக்கி ஓடிக்கிட்டே இருக்காங்க. இந்த தியானம் பண்றதால என்ன மாறும்? ஏதாவது ஒண்ணு மாறுமா, இல்லை அவங்களும் வந்து இதே மாதிரி தான் ஓடிக்கிட்டே இருப்பாங்களான்ட்டு கேட்டார். ஸோ இது வந்து ரொம்ப அழகான ஒரு கேள்வி. ஏன் எல்லாரும் தியானத்துக்குள்ள வரணும், தியானத்துக்குள்ள வந்தா இந்த மாதிரி ஓட்டம் கம்மியாகுமா, இல்லை மனம் வந்து வேகமா நம்மளுக்கு வந்து ஒரு சமயம் திடீர்னு கஷ்டப்படுது, அடுத்த நொடியே சந்தோஷப்படுது, அடுத்த நொடியே வந்து ஆஹ் துக்கப்படுது, அந்த மாதிரி வந்து பல மாறுதல்களுக்குள்ள போகுது. ஸோ இந்த தியானம் பண்றதுனால இதனால ஏதாவது ஒன்று மாறுமா, இல்லைன்னா இந்த வாழ்க்கை, இந்த உலக வாழ்க்கை, இந்த ஓட்டம் அப்படியே தான் இருக்குமா? அதுதான் வந்து நம்ம நண்பர்கிட்ட வந்து பேசிட்டு இருக்கும்போது கேட்டிருந்தாரு. ரொம்ப நல்ல கேள்வி. நீங்க என்ன நினைக்கிறீங்க இதை பத்தி கமெண்ட் பண்ணுங்க. எப்படி இருந்தாலும் நம்ம வந்து இதை வந்து இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பட் இப்பயே வந்து நீங்க கமெண்ட் பண்றதா இருந்தால் நீங்க கமெண்ட் பண்ணுங்க. சிந்திச்சு பார்ப்போமே வித்தியாசமா என்னதான் வித்தியாசம் இருக்கு இதுலன்ட்டு. ஸோ ஒரு குட்டி கதையோட ஸ்டார்ட் பண்ணுவோம். ஒரு ஃப்ளைட்டு, அந்த ஃப்ளைட்டில் விமானம், விமானத்தில் வந்துட்டு ஃபுல்லு எல்லா பேசஞ்சர்ஸும் ஏறிட்டாங்க. கிட்டத்தட்ட நூறு நூற்றி ஐம்பது பேர் ஏறிட்டாங்க அந்த விமானத்தில். ஸோ விமானத்தில் ஏறிட்ட அப்புறம் எல்லாரும் சிலர் வந்து படிப்புக்காக போகிறாங்க, சிலர் வேலைக்காக போகிறாங்க, சிலர் வந்து பொழுதுபோக்குக்காக போகிறாங்க, ஃபாரின் ட்ரிப்பு போகிறோம் இல்லையா, அந்த மாதிரி வந்து ட்ரிப்பு போகிறதுக்காக போகிறாங்க. அந்த மாதிரி வித்தியாசம் பலதர மக்கள் வந்து அதில் ஏறி இருக்காங்க. ஸோ ஏறினாங்க. இப்போ போயிட்டு இன்னொரு ஊரில் போய் சேரணும். அட்லீஸ்ட் ஒரு ஏழு மணி நேரம் எட்டு மணி நேரம் பிரயாணம் இருக்கிறதுன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அந்த மாதிரி ஒரு ஊருக்கு போய் சேரணும். ஸோ இந்த மக்களுக்கு நடுவில் வந்துட்டு ஒரு நல்ல ஒரு உயர்நிலை தியானத்தில் இருக்கிற ஒருத்தரும் வந்து அதில் இருக்காரு. ஸோ எல்லாரும் இப்போ ஏறினாங்க. எல்லாரும் ஏறி ஃப்ளைட்டும் வந்து டேக் ஆஃப் ஆயிடுச்சு. டேக் ஆஃப் ஆகிட்டு ஃப்ளைட் நல்லா போய்கிட்டே இருக்கு. ஒரு ரெண்டு மணி நேரம் வந்து ட்ராவல் பண்ணிட்டு அப்புறம் என்ன ஆகுதுன்னா, பயங்கர கார் மேகங்கள், பயங்கர ட்ரபுலன்ஸ் சொல்லுவோம் இல்லையா, ஃப்ளைட்டு பயங்கரமாக ஆடுது. ஸோ மக்கள்லாம் கொஞ்சம் அப்படியே வந்து சீட் பெல்ட் போட்டுக்கோங்க எல்லாம் சொல்கிறாங்க. எல்லாரும் சீட் பெல்ட் எல்லாம் போட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் பயங்கர ஷேக்கு ஃப்ளைட்டு. ஸோ மக்கள்லாம் கொஞ்சம் அப்படியே லைட்டாக பேனிக் ஆகிறாங்க. அப்படியே அலாரம்ஸ் எல்லாம் அடிக்க ஆரம்பிக்குது. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு தெரியல. லைட்டாக அப்படியே எல்லாரும் கொஞ்சம் இது பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஸோ உடனே பைலட் கிட்டேருந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வருது, ஃப்ளைட் என்னன்னு தெரியல, அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் போகுது, பயங்கர ட்ரபுலன்ஸாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்து கொஞ்சம் சீட் பெல்ட் எல்லாம் போட்டுக்கோங்க, அலார்ம்ஸ் எல்லாம் இருக்குது, அதனால வந்து தைரியமாக இருங்க, ஒன்றும் பிரச்சனை ஆகாது, we will manage it, நாங்கள் மேனேஜ் பண்ணுறோம் நாங்கள் மேனேஜ் பண்ணுறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் ஆரம்பிச்சது ஒரு பத்து நிமிஷம் ஐயோ நிற்கல, அதே மாதிரி ஆடிட்டு இருக்கு, இன்னும் அதிகமாக ஆட ஆரம்பிச்சிச்சு. இருபது நிமிஷம் ஆகுது, இன்னும் அதிகமாக ஆட ஆடிக்கிட்டே இருக்கு. மக்கள் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஏர் ஹோஸ்டஸ் வந்து யாரும் எழுந்துக்காதுங்க சீட்லேருந்து எல்லாம் சொல்கிறாங்க. எல்லாமே க பைலட்ஸ் வந்துட்டு இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. எல்லாமே மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த பீதி வந்துட்டு எல்லாரும் கத்த ஆரம்பிக்கிறாங்க. ஒரு பீரியடுக்கு மேலே ஒரு மணி நேரம் அதே மாதிரி இருக்கும், எல்லாரும் கத்த ஆரம்பிக்கிறாங்க. கொஞ்சம் பேர் வாமிட் பண்ணுறாங்க, கொஞ்சம் பேர் வந்து தலை சுத்துதுன்னு சொல்கிறாங்க, பயங்கரமாக கத்த ஆரம்பிக்கிறாங்க ஃப்ளைட்டில் பயந்து. கொஞ்சம் பேர் ப்ரே பண்ணுறாங்க, கொஞ்சம் பேர் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த ஞான தியானத்துல உயர்ந்த நிலையில ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னேன் இல்லையா, அவர் மட்டும் என்ன பண்றாருன்னா அமைதியா கண்ணை மூட்டு ஆரம்பத்துல எப்படி உட்காந்தாரு அப்படியே உட்காந்துட்டு இருக்கு. ஸோ இது பக்கத்துல அவர் பக்கத்துல உட்காந்து இருக்கிறவங்க எல்லாம் கத்துறாங்க, எல்லாம் பண்றாங்க, ஆச்சரியமா இவரை பாக்குறாங்க, மறுபடியும் கத்துறாங்க, எல்லாம் வந்து பயங்கரமா கலாட்டா பண்றாங்க. கிட்டத்தட்ட இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நீடிக்குது. அதுக்கு மேல மக்களால தாங்க முடியல. அந்த உயிர் பயம்னு சொல்லுவோம் தெரியுமா, அதுதான் வந்து இருக்கிறதுல உச்சக்கட்ட பயம் என்னன்னு பார்த்தா உயிர் பயம்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லாருக்கும் அவங்க உயிர் பயமே வர ஆரம்பிச்சிடுச்சு. எல்லாரும் அழுவ ஆரம்பிக்கிறாங்க, அவங்க இஷ்ட கடவுளை வேண்டிக்கிறாங்க. பயங்கரமா வந்து அந்த இடத்துல வந்துட்டு அந்த உயிர் பயம் உச்ச கட்டத்துல இருந்தா எப்படி இருக்கும், ஸோ அந்த அளவுக்கு வந்து எல்லாரும் பயந்து கத்திக்கிட்டு அழுதுகிட்டு கூப்பாடிட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்பயும் இந்த ஆன்மீகத்துல இல்ல தியானத்துல இருக்கிற அந்த உயர்ந்த நிலையில இருக்கிறவர் வந்து அப்பயும் ஒன்று ஒரு அசைவுமே இல்லை. நார்மலா இருந்தா எப்படி இருக்குமோ அப்படியே கண்ணை மட்டும் கம்முன்னு உட்காந்துட்டு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா வந்து க ஃப்ளைட்டை வந்து கண்ட்ரோல் பண்ணிட்டாங்க, நார்மல் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் நார்மலாக பறக்க ஆரம்பிச்சு. அதுக்கப்புறம் அது போய் சேர வேண்டிய ஊர்ல வந்து அந்த ஃப்ளைட்டு லேண்ட் ஆயிடுச்சு. லேண்ட் ஆயிடுச்சு. எல்லாரும் வந்துட்டு இறங்க ஆரம்பிச்சாங்க. அதனால வந்து நிறைய பேர் வந்து அப்பா பொழைச்சோண்டா சாமின்னு இறங்கும் போய் இறங்குறாங்க. அப்போ இவர் தியானத்தில் இருக்கிற அவர் பாட்டுக்கு அவர் நிதானமா இருந்து அவருடைய உடைமைகளை எடுத்துக்கிட்டு இறங்க ஆரம்பிக்கிறாரு. இறங்கி கீழே வராரு. கீழே வரவே அதை வந்து எல்லாரும் சிலர் வந்து அவர் வந்து சுத்தி பார்த்தாங்க. அவர் என்ன எல்லாரும் கத்திட்டு இருக்கும்போது இவர் மட்டும் என்ன பண்றாரு, இவர் மட்டும் வித்தியாசமா இருக்கிறதுனால எல்லாருடைய கவனத்திலையும் இவர் ஈர்க்கப்பட்டார். ஸோ ஈர்க்கப்பட்டதும் என்ன ஆச்சுன்னா, அதுக்கப்புறம் இவரை கேட்குறாங்க கீழே வந்துட்டு, எவ்வளோ பிரச்சனையும் ஆச்சு, என்ன ஆச்சு, நீங்க வந்து ஒரு அசைவுமே இல்லாம இருந்தீங்க, உங்ககிட்ட ஒரு பதட்டம் ஒரு எள்ளளவு கூட நாங்க பார்க்கலையே, எப்படி உங்களால மட்டும் இந்த மாதிரி இருக்க முடியுது, உயிர் பயம்னு எவ்வளோ பெரிய விஷயம் அது, உங்களுக்கு என்ன ஒரு எள்ளளவு கூட பயமே இல்லையா, இவ்வளோ பெரிய பிரச்சனை ஆனப்ப அது எப்படி உங்களால மட்டும் அந்த மாதிரி இருக்க முடியுது, எங்களுக்கு சொல்லுங்க எங்களுக்கு சொல்லுங்கன்னு எல்லாரும் கேட்க ஆரம்பிச்சு. அப்ப அவர் வந்து விளக்குனாராம், எவ்வளோ அழகா இதை சொல்லியிருக்காருன்னு பாருங்க. அந்த இறைவன் நினைச்சான், தாய் கருக்குள்ள லட்சம் விந்து போகும்போது அதுல என்ன மட்டும் உள்ள சேர்த்தான். அந்த இறைவன் நினைச்சான், என்ன கருவுல வந்து உருவாக வச்சான். அந்த இறைவன் நினைச்சான், எனக்கு முதுகு எலும்புல இருந்து எனக்கு கை கால் முளைக்க ஆரம்பிச்சுது. அந்த இறைவன் நினைச்சான், எனக்கு உள்ள இருக்கிற எல்லா ஆர்கன்ஸும் வந்து வளர ஆரம்பிச்சு. அந்த இறைவன் நினைச்சான், எனக்கு தொப்புள் கடி மூலமா எனக்கு என் தாயுடைய சக்தி வந்து எனக்கு உள்ள வர ஆரம்பிச்சு. அந்த இறைவன் நினைச்சான், நான் வளர ஆரம்பிச்சேன் உள்ள. இறைவன் நினைச்சான், என்னை வந்து பத்து மாசத்துல தாய் வயிற்றுல இருந்து வெளில வர வச்சான். இறைவன் நினைச்சான், எனக்கு பசி என்ற ஒரு விஷயத்த காமிச்சு மூச்சு வாங்குறது எப்படின்னு சொல்லி கொடுத்தான்.
இறைவன் நினைச்சான் என்னை இன்னி வரைக்கும் வாழ வச்சுக்கிட்டு இருக்கு. இவ்வளவும் பண்ண இறைவன் என் இந்த உயிரை வந்து எடுக்கணும்னா இந்த உடல்ல இருந்து அவன் நினைச்சிருந்தான்னா அப்பயே அதை பண்ணி இருப்பான். அவன் கையில இல்லாதது நம்ம கையில என்ன இருக்கு? அவன் நினைச்சிருந்தான்னா என்னன்னாலும் பண்ணியிருக்கலாம். அவனாலதான் நான் இந்த உடல் எடுத்தேன், அவனாலதான் நான் இவ்வளவு நாள் வாழ்ந்தேன், அவன் நான் இதுக்கு மேல இந்த உடல்ல இருக்க வேணாம்னு நினைச்சான்னா அவன் எடுத்துக்கிட்டு போறான். இதுல என்னுடைய ஆட்டம் என்ன இருக்கு? நீங்க எல்லாம் பயந்த மாதிரி அப்படி ஏன் அவ்வளோ வந்து பயப்படணும்? இறைவன் கொடுத்ததை அவன் எடுத்துக்கிட்டு போக போறான், நம்மளுக்கே நடுவுல இந்த ஆட்டம் என்று கேட்டாராம். எல்லாரும் அப்படியே ஷாக் ஆகி அப்படியே ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி நின்றுட்டாங்களாம். நினைச்சு பாருங்க, இதை வந்து அப்படியே வந்து இப்படி இது வேற மாதிரி திங்க் பண்ணி பாருங்க. இறைவன் நினைச்சான் நம்மளை படைச்சான். இறைவன் நினைச்சா இந்த உடல்ல இருந்து இந்த ஆன்மாவை வெளில கூட்டிட்டு போய்கிட்டே இருப்பான். ஒரு சனம் கூட யோசிக்க விட மாட்டான். அதுதான் சிவவாக்கியர் பாடினாரு, நீல வீடு கட்டுவீர் நெடுவாசல் சாத்துவீர், காலநோலன் வந்த போது கை பிசைந்து நின்றுடேன்ட்டு. கரெக்டுங்களா? பெரிய வீடு கட்டினீங்க, பெரிய வாசல் வச்சிங்க, சாத்துனீங்க, மனைவி மக்களோட சந்தோஷமா இருக்கிறீங்க. காலன் ஓலைன்னா யமன் வந்தபோது என்ன பண்றதுனே தெரியாம கை பிசைஞ்சு நின்றுட்டோமா. அந்த இறைவன் படைத்தான் நம்மளை, நம்ம இந்த உலகத்துல அனுபவிக்க சொல்லி விட்டு இருக்கான். நேரம் வரும்போது அவன் கூட்டிட்டு போயிடுவான். ஆனா நம்ம என்ன பண்றோம்னா, இந்த ஃப்ளைட்ல கத்துனா மாதிரி இந்த உலக வாழ்க்கையில வர பிரச்சனைகளும் அது எல்லாத்தையும் நம்ம மண்டை மேல போட்டுக்கிட்டு, நான் தான், எனக்கு தான் பிரச்சனை, எனக்கு இந்த பிரச்சனை, எனக்கு அந்த பிரச்சனை, வீட்டுல நிம்மதி இல்லை, வேலை செய்யற இடத்துல நிம்மதி இல்லை, பள்ளிக்கூடத்துல நிம்மதி இல்லை, நண்பர்களால் நிம்மதி இல்லை, மனை மனைவியால் நிம்மதி இல்லை, பெற்றோர்களால் நிம்மதி இல்லை என்று நம்ம வந்து போட்டு நம்மளை போட்டு குழப்பி புலம்பி எல்லாமே போட்டு அப்படியே ஒரு மாதிரி நம்ம மைண்டை வந்து எப்படி பண்ணி வைக்கிறோம்னா குப்பை மாதிரி வந்து நம்ம எண்ணங்களை வந்து நம்ம வச்சிருக்கோம். எல்லாத்தையும் தூக்கி போடுங்க ஒன்றா. இது ஒரு நாள் ராத்திரி நடக்கவே நடக்காது. இல்லை எட்டு மணி நேரத்துல இதெல்லாம் தூக்கி போட்டுடலாமான்னா கண்டிப்பா போடவே முடியாது. அதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் இந்த தியானம் என்ற ஒரு விஷயத்தையே கொடுத்தாங்க. நீங்க தியானம் செய்ய செய்ய கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா உங்க எண்ணங்கள் இருக்கிற கழிவுகள்னு சொல்லலாம். இது எப்படி நம்மளுடைய ஹியூமன் பாடியோட வேஸ்ட்டுன்னு இருக்கு தெரியுமா, அந்த மாதிரி நம்ம எண்ண கழிவுகள் இது பேரு. அது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வெளில ஏறி வெளியேற ஆரம்பிக்கும்.
கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேற ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி அதெல்லாம் வெளியேறும்போது உங்கள் கிளாரிட்டி ஆஃப் தாட்ஸ் கிளியராக இருக்கும். ஸோ இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யோசிச்சு பாருங்க. மறுபடியும் ஒரு வாட்டி இந்த வீடியோ முழுசாக பாருங்க. அப்போதான் உங்களுக்கு வந்து கிளியராக புரியும். நம்ம இந்த உலகத்தில் நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம். நான் தான், நான் இல்லைன்னா என் குடும்பம் இல்லை, நான் இல்லைன்னா என் மனைவி இல்லை, மக்கள் இல்லைன்னு சொல்கிறோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி எல்லாம் வந்து முதல்ல அந்த மாதிரி எதுவுமே இல்லை. நம்ம தான் வந்து நான் தான் நான் தான் நான் தான்ட்டு நம்ம போட்டு எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்கிறோம். நம்ம எண்ணங்களையும் கழிவு மாதிரி ஆக்கி வச்சிருக்கோம். யோசிங்க. குறைஞ்சது ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணுங்க. ரொம்ப நேரம் கூட வேணாம். ஸ்டார்ட் வித் டென் மினிட்ஸ். ஒரு பத்து நாளைக்கு பதினஞ்சு நாளைக்கு, அதுக்கப்புறம் அது ஸ்லோவாக பதினஞ்சு நிமிஷமாக மாற்றுங்க, இருபது நிமிஷமாக மாற்றுங்க. கண்டிப்பாக நீங்கள் இதை பண்ணீங்கன்னா நாற்பத்தெட்டு நாளில் உங்களுக்கு வித்தியாசம் தெரிய ஆரம்பிச்சிடும். மூணு மாசத்துல உங்களுக்குள்ள பெரிய மாற்றங்கள் வர ஆரம்பிக்கும். செஞ்சு பாருங்க. கமெண்ட்ஸில் உங்களுடைய ஃபீட்பேக் போடுங்க. நாங்கள் வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்போம். நாங்கள் உங்கள் கமெண்ட்ஸ் எல்லாமே படிச்சுக்கிட்டு இருக்கோம். வேறு ஃப்ரெண்ட்ஸ்க்கு அனுப்புங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு. நன்றி.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.